Surya forty ஃபைவ்லிருந்து விலகிய AR Rahman ரசிகர்கள் அதிர்ச்சி. என்ன காரணம் தெரியுமா? தமிழ் சினிமாவுல முன்னணி ஹீரோவாக இருக்கக்கூடிய சூர்யா புதிதாக கமிட்டாக இருக்கக்கூடிய திரைப்படத்தோட பேர் தான் Surya forty five. நடிகரும் இயக்குனருமான ஆர் ஜே பாலாஜியோட டைரக்ஷன்ல உருவாகி இருக்கக்கூடிய இந்த படத்தை ட்ரீம் வாரியர் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. இந்த படத்தோட பூஜை சமீபத்துல நடந்த படப்பிடிப்பு துவங்கியது. இந்த படத்துல த்ரிஷா, லப்பர் பந்து கதாநாயகி சுவாசிகா, காளி வெங்கட் ஆகியோர் நடிக்கவிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கு. மேலும் இந்த படத்திற்கு AR Rahman தான் இசையமைத்திருக்காரு. ரஹ்மான், ஆர் ஜே பாலாஜி, சூர்யா கூட்டணியில உருவாகக்கூடிய இந்த படத்திற்கு ரசிகர்களோட மத்தியில பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நிலையில இந்த படத்தோட ஒளிப்பதிவாளராக ஜி கே விஷ்ணு அப்படின்றவர் கமிட் ஆகி இருக்காரு. அதற்கான அறிவிப்பை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. அந்த போஸ்டர்ல தான் AR ரஹ்மானோட பெயர் இல்ல. அதற்கப்புறமா தான் AR Rahman இந்த படத்துல இருந்து முழுமையாக விலகிட்டார் அப்படின்ற ஒரு அறிவிப்புமே வெளியானது. இதனைத் தொடர்ந்து பலரும் பலவிதமான கோணங்கள்ல கேள்வி எழுப்புனாங்க. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த படத்துல தன்னுடைய தனிப்பட்ட காரணங்களுக்காக மட்டும்தான் படத்துல இருந்து விலகுறேன் அப்படின்ற ஒரு அறிவிப்பையுமே AR Rahman கொடுத்திருக்காரு.